அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதரோடு பயணம் செய்யும் பொழுது சிறு வயதிலே சொன்னார்கள். அடுத்த ஹதீஸ் மிக முக்கியமான ஹதீஸ். யா குலாம், சிறுவனை, இன்னி உஅல்லிமுக கலிமாத், சில வார்த்தைகளை உனக்கு கற்றுத் தருகிறேன். யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாஹுவை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாஹுவை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுவை எப்படி பாதுகாக்க முடியும்? அல்லாஹுடைய தீனை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். யஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக் அவு அமாமக், வேறொரு ஹதீஸில் அல்லாஹுவை பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு முன்னால் பார்ப்பாய். அல்லாஹுவை பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு முன்னால் பார்ப்பாய். யானி அல்லாஹுவை உனக்கு உதவி செய்பவனாக நீ பார்ப்பாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேள், கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேள். வ இது இஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உதவி தேடினால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு. வஅலம், அறிந்து கொள் இப்னு அப்பாஸே, அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஊக பிஷையின் லம் யன்ஃபஊக இல்லா பிஷையின் கத் கதபஹு அல்லாஹு லக். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை அளிக்க நாடினால் அல்லாஹ் அந்த நன்மையை நாடவில்லை என்றால் உனக்கு எதையும் அவர்களால் செய்ய முடியாது. வ இன் இஜ்தமஉ அலா யதுர்ரூக பிஷையின், மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஒரு கேடை தீங்கை விளைவிக்க நாடி ஒன்று கூடினால் லையதுர்ரூக இல்லா பிஷையின் கத் கதபஹு அல்லாஹு அலைக், அவர்களால் அந்த தீமையை அல்லாஹ் நாடாதவரை கொடுக்க முடியாது. ருஃபிஅத்தில் அக்லாம், பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. வஜஃபத்து சுஹஃப், ஏடுகள் காய்ந்து விட்டது. கதர் கதர் முடிக்கப்பட்டு விட்டது. கதிர் அல்ல, கதர், கதர் கதிர் அல்ல, கதர். கதர்னா விதி, கதிர்னா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கதர். இதே ரிவாயத் திர்மிதியிலே வருகிறது. யஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு அமாமக், அல்லாஹ்வை பாதுகாத்தால் அல்லாஹ்வை உனக்கு முன்னால் பார்ப்பாய். தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரஹா யஅரிஃபுக ஃபிஷ் ஷித்தா, அல்லாஹ்வை நீ செழிப்பான காலத்தில் நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் உன்னை கடினமான காலத்தில் நினைவு கூர்வான். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வை நீ கடினமான காலத்தில், செழிப்பான காலத்தில் நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் உன்னை கடினமான காலத்தில் நினைவு கூர்வான். வஅலம் அன்னமா அஹ்தஅக லம் யகுன் லியுஸீபக், உனக்கு ஒன்று நாடவில்லை என்றால் அல்லாஹ் அதை விதிக்கவில்லை, அவ்வளவுதான். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ் உனக்கு அதை விதிக்கவில்லை. உன்னை ஒன்று நடந்து விட்டால் அது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. வஅலம் அன்னன் நஸ்ர மஅஸ் ஸப்ர், வெற்றி என்பது பொறுமையோடு இணைந்தது. வெற்றி என்பது பொறுமையோடு இணைந்தது. வ அன்னல் ஃபரஜ மஅல் துன்பம் என்பது இன்பத்தோடு இணைந்தது. இன்பம் இருந்தால்தான் துன்பம் வரும். வஅன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. சிரமத்திற்கு பிறகுதான் லேஸ் என்பது உருவாகும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அறிவுரைகளில் மிக சிறப்பான அறிவுரை. ஒவ்வொருவரும் தங்களுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த அறிவுரையை கொண்டு தர்பியா செய்ய வேண்டும்.